கிழக்கிலே அருள் தரும் கல்கத்தா காளியம்மன். புண்ணிய பூமியாம் பாரத தேசத்தின் கிழக்கு பகுதி தனிச்சிறப்பு வாய்ந்தது. காரணம் கங்கையும் காளியும் ஆகும். காளி தேவிக்கு பல கோயில்கள் இருந்தாலும் காளிகட்டா எனப்படும் கல்கத்தா காளி கங்கை வங்கக்கடலுடன் கலக்கும் கங்காசாகர் என்னும் புனிதமான பகுதியிலே குடிகொண்டு அருள் பாலிக்கின்றாள். தனது தந்தையான தட்சனால் அவமதிக்கப்பட்ட சக்தியாகிய தாட்சாயணி நெருப்பில் விழுந்து உயிர் துறக்க, உயிர் நீத்த சக்தியின் உடலை சுமந்து கொண்டு சிவபெருமான் கடுங்கோபத்துடன் ஊழித்தாண்டவம் ஆட, உலகெங்கும் இருள் சூழ்ந்த நிலையிலே தேவர்களும் முனிவர்களும் மகாவிஷ்ணுவை சரணடைய, மகாவிஷ்ணு தன் சக்கராயுதத்தால் தேவியின் உடலை ஐம்பத்தி ஓரு துண்டுகளாக ஆக்கி பூமியிலே வீழ்த்த, அந்த உடல் பாகங்கள் விழுந்த இடங்கள் சக்தி பீடங்கள் என்று புனிதமாக போற்றப்பட்டு வருகின்றன. அவ்வகையிலே காளிகாட் காளி கோயில் சதிதேவியின் முகம் மற்றும் வலது காலின் நான்கு விரல்கள் கட்டை விரல் நீங்கலாக விழுந்த இடமாக போற்றப்படும் வரலாறை காளிகா புராணம் நமக்கு எடுத்து கூறுகிறது. கபில முனிவரின் காபாலிக சந்நியாசிகளுக்கு அம்மனின் கால் விரல்கள் அதிசய பாறைகளின் வடிவிலே தோற்றமளிக்க, அவர்கள் அப்பாறையை ஸ்தாபித்து நரபலியிட்டு வழிபட, அச்சிலையே காளி அம்மனாக பராசக்தியாக போற்றப்படுகின்றாள். ஆத்மாராம் என்ற பக்தன் கங்கை கரையிலே தவமியற்றும் வேளையிலே ஒளிக்கீற்றுகள் தென்பட, ஒளி வந்த இடத்திலே தெளிவான கங்கை நீருக்கடியிலே மனித கால் விரல்கள் போல வடிவமைக்கப்பட்ட சிறு பாறையை அவன் காண, அவை தாட்சாயணியின் பாதங்கள் என்பதை உணர்ந்து வழிபாடு செய்து வந்தான். இந்த புனித இடமே காளி தேவியின் சக்தி பீடமாயிற்று. தேவியானவள் இங்கே இரத்தச் சிவப்பாக இருக்கக்கூடிய மூன்று கண்களுடனும் வெளியிலே நீட்டிக்கொண்டிருக்கும் நாக்குடனும் அருள்பாலிக்கின்றாள். இடது மேல் கரத்திலே மகாபத்ராமஜன் என்னும் கத்தியுடனும் கீழ்க்கையில் ரத்தம் சொட்டச் சொட்ட இருக்கும் அசுரனின் தலையும் வலது மேற்கரத்திலே அபய முத்திரையும் கீழ்க்கரத்திலே வரத முத்திரையும் தாங்கி கருமையான நிறமுடைய ஐம்பத்தி ஓரு கபாலங்கள் அடங்கிய மண்டை ஓட்டு மாலையை அணிந்து கொண்டு தீயவர்களை அழிக்க புறப்பட்டு விடுகின்றாள்.
கனிவான தாயாக இருப்பவள் தீமை என்று வந்துவிட்டால் பொங்கி எழுந்து தன் கோர முகத்தை காட்டி அவர்களை வதம் செய்ய புறப்பட்டு விடுகின்றாள். அவளது ஆக்ரோஷத்தை யாராலும் கட்டுப்படுத்த முடியாமல் போக சிவபெருமானே அவளது கோபத்தை கட்டுப்படுத்த எண்ணி காளி வரும் வழியிலே குறுக்கலாக படுக்க வேகமாக வந்த காளி சிவபெருமான் தனது காலிலே இடறியதைக் கண்டு தன் தவறை உணர்ந்து நாக்கை கடிக்க அந்த நிலையே காளியின் உருவமாக அமைந்துவிட்டது. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, கல்கத்தா காளியம்மா சரணம் சரணம், கல்கத்தா காளியம்மா சரணம் சரணம்.